அவன் அருள் நமக்கு காரியப்படும் பொழுது நாம் எப்படியெல்லாம் இறைவனை தொழுது இறைநிலையை முழுமையாக பெற வேண்டும் என்பதை இறைவனை கொடுக்கிறார். இப்ப மற்ற கடவுளருக்கும் சிவத்துக்கும் என்ன வித்தியாசம் அப்படின்னா, மற்றவர்கள் என்ன சொல்லுவாங்க, நீங்க எவ்வளவுக்கு எவ்வளவு அவர்களை வேண்டுகிறீர்களோ அவ்வளவுக்கு அவ்வளவு இறைவன் உங்களுக்கு கொடுப்பார். ஆனா இங்கே சிவம் மட்டும்தான். ஆன்மீக மெய்யன்பர்கள் அனைவருக்கும் நல்லாசிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். இன்றைய தினம் ஏழாவது தந்திரத்திலே சிவபூசை என்கின்ற தலைப்பிலே ஒரு நல்ல பாடல். பயன் அறிவு ஒன்று உண்டு பன்மலர் தூவி பயன் அறிவார்க்கு அரண் தானே பயிலும் நயனங்கள் மூன்றுடையான் அடிசேர வயனங்களால் என்றும் வந்து நின்றானே என்பதுதான் அந்த பாடல். இப்ப இறைவனை அவரவர்களுடைய தகுதிக்கு ஏற்ப இறைவனை சென்றடைகிறார்கள். உதாரணமாக யோகிகளுடைய தரத்திற்கு தகுந்தது போல அவர்கள் இறைவனை அடைகிற வழி என்பது வேறு, சாதாரண மனிதர்கள் இறைவனை சென்றடைகிற வழி என்பது வேறு. இங்க சிவபூசை என்கின்ற சாதாரண மனிதர்கள் அவர்களுடைய தரத்திற்கு தகுந்தது போல அந்த சிவ உணர்வோடு இருக்கும் பொழுது அந்த இறைவன் அவர்களுக்கு தகுந்த ஒரு அருள் பேராற்றலை வழங்குகிறான் என்பதுதான் இந்த பாடல். பயனறி ஒன்று உண்டு, பயன் அறிகிற அறிவு, பயன் பெறுகிற ஒரு வழி உண்டு. பன்மலர் தூவி பயன் அறிவார்க்கு அரண் தானே பயிலும். இப்போ ஒரு சிவபூசையில இறைவனுக்கு மலர்கள் தூவி அர்ச்சனை அபிஷேகங்கள் செய்து அந்த இறைவனை துதிக்கிறார்கள். சாதாரண மனிதர்கள் அதுதான் செய்ய முடியும். யோகிகள் வாசியிலே நிறுத்தி இறைவனை கனலாக கொண்டு வந்து தனக்குள்ளே நிறுத்தி அந்த இறை தரிசனத்தை பெறுகிறார்கள், இறை நிலையை அடைகிறார்கள். இது ஒரு வகை, இது யோகிகளுடைய யோகத்தரம். ஆனால் சாதாரண மனிதர்கள் மலர்களை என்ப கோவில் திருமூலரை பொறுத்தவரை இப்ப என்ன அப்படின்னா, மற்றவர்களுக்கும் திருமூலருக்கும் என்ன வித்தியாசம்னா, சாதாரண மனிதர்களுக்கும் அந்த இறைநெறியை புகட்டினார். மிகப்பெரிய யோகிகளுக்கு அவர்களுடைய வழியையும் அவர்களுக்கு கொடுத்தார். இப்போ 3000 பாடல்கள்ல இப்போ ஒரு சாதாரண மனிதர்கள் சிவபூசை செய்து அந்த இறைவனையே பன்மலர் தூவி பயனறிவார்க்கு அரண் தானே, இறைவன் வந்து தானே வந்து நயனங்கள் மூன்றுடை, அதான் இறைவனுக்கு முக்கன்னு உங்களுக்கு தெரியும். மூன்றுடையான் அடிசேர வயனங்களால் என்றும் வந்து நின்றானே. இந்த இறைவனை வயப்படுத்தி அவர்களுக்கு தேவையான அருளை, அவர்களுக்கு என்ன தேவையோ, இறைவனை பொறுத்தவரை யாருக்கு என்ன தேவையோ அவர்களுக்கு அதை கொடுத்து அருள்கிறார். வேண்டத்தக்கது அறிவோய் நீ, வேண்ட முழுதும் தருவோய் நீ அப்படின்னு சொல்லுவார். அப்ப ஒரு சாதாரண மனிதர்கள் ஒரு பூசை செய்து அந்த வழிபாடு செய்து இறைவனை மனதிலே நினைக்கும் பொழுது அவர்களுக்கு இறைவன் வந்து அவர்களுக்குடைய தகுதியின் அடிப்படையிலே இறைவன் வந்து அருள்கிறார் என்கின்ற ஒரு உறுதிமொழியை திருமூலர் இந்த பாடல் மூலமாக நமக்கு கொடுக்கிறார். பயனறிவு ஒன்று உண்டு பன்மலர் தூவி பயனறிவார்க்கு அரண் தானே பயிலும் நயனங்கள் மூன்றுடையான் அடிசேர வயனங்களால் என்றும் வந்து நின்றானே. அவன் sivan அவன் என் சிந்தையுள் நின்ற அதனால் அவன் அருளாலே அவன் தாழ் பணிந்து அப்படிங்கிறோம். sivan அவன் என் சிந்தையுள் நின்றதனால், முதல்ல வந்து சிந்தையில இறைவனை நாம் மனதுல நம்முடைய இதயத்தில் நாம் இறைவனை வேண்டி நிற்கும் பொழுது அந்த இறைவன் sivan அவன் என் சிந்தையுள் நின்ற அதனால் அவன் அருளாலே அவன் தாழ் பணிந்து. அதன் பிறகு பாருங்க, அவன் அருளாலே அவன் தாழ் பணிந்து. முதல்ல நம்ம சாதாரணமாக தான் இறைவனை நினைக்கிறோம். அப்புறம் அவன் அருள் நமக்கு வந்து காரியப்படும் பொழுது நாம் எப்படியெல்லாம் இறைவனை தொழுது இறைநிலையை முழுமையாக பெற வேண்டும் என்பதை இறைவனை கொடுக்கிறார். இப்ப மற்ற கடவுளருக்கும் சிவத்துக்கும் என்ன வித்தியாசம் அப்படின்னா, மற்றவர்கள்லாம் என்ன சொல்லுவாங்க, நீங்க எவ்வளவுக்கு எவ்வளவு அவர்களை வேண்டுகிறீர்களோ அவ்வளவுக்கு அவ்வளவு இறைவன் உங்களுக்கு கொடுப்பார். ஆனா இங்கே சிவம் மட்டும்தான் அந்த இறை உணர்வு வர வர அவரை எப்படி நாம் தொழுது ஏத்தி அந்த இறைநிலை கடைசி வரையிலும் கொண்டு போக வேண்டுமோ அதையும் அந்த இறைவன் கொடுக்கிறார். அப்படிதான் மாணிக்க வாசகருக்கு அப்படிதான் கொடுத்தார். மாணிக்க வாசகருக்கு ஒரு பெரிய ஒரு பக்தி நெறி, நானேயோ தவம், அவருக்கு தவம் செய்யறதுன்னா என்னன்னே தெரியாதுன்னே சொல்றார். நானேயோ தவம் செய்தேன், சிவாய நம வென பெற்றேன். எனக்கு தெரிஞ்சது அந்த சிவாய நம அப்படிங்கிற ஒன்றுதான்.
ஆனால் அது அது ஒண்ணுதான் தெரியும். அதை வைத்துக்கொண்டு இறைவன் அந்த திருப்பெருந்துறையிலே ஒரு முழுமையான ஒரு தரிசனத்தை அவருக்கு கொடுத்தருளினார். அப்போ ஒரு மாணிக்க வாசகர் சாதாரண மனிதராக தான் இருந்தார். அவருக்கு அந்த மாதிரி கிடைத்தது என்றால், நாம் நம்முடைய நிலைக்கு ஏற்றபடி நம்மால் முடிந்த அளவுக்கு அந்த இறை உணர்வோடு நாம் இருப்போமேயானால் அதற்கு தகுந்த ஒரு பலனை இறைவன் நமக்கு கொடுத்தருள்கிறார். அதுதான் இந்த பாடல்ல தெளிவாக சொல்லுகிறார். பயன் அறிதல் என்ற ஒன்று உண்டு, பன்மலர் தூவி பயன் அறிவார்க்கு அரண் தானே பயிலும். நயனங்கள் மூன்றுடையான் அடிசேர வயனங்களால் என்றும் வந்து நின்றானே. இப்ப இதுல ஒரு ஆழ்ந்து நீங்க சிந்திக்க வேண்டும். ஒரு அறியாமையோடு ஒரு மூட நம்பிக்கையோடு இப்ப சிவனை அல்லாமல் மற்ற தெய்வங்களை எல்லாம் இப்ப நாம வந்து வழிபாடு பண்றோம்னு வைங்க. ஒரு உதாரணத்துக்கு கருப்பு சாமி வழிபாடு, இந்த சிறு தெய்வங்கள்லாம் வழிபாடு செய்யறவங்க இருக்காங்க. அந்த சிறு தெய்வங்களை வழிபாடு செய்யறவங்க வந்து அந்த வழிபாட்டுக்கு அதுக்கு அந்த சிறு தெய்வங்களுடைய அருள் கிடைக்கும். ஆனால் அந்த முடிந்த முடிவாக மேற்படி அதை கடந்து போக வேண்டும் என்ற ஒரு அந்த பக்தினா, இப்போ ஒருத்தர் வந்து கருப்புசாமியை கும்பிட்டார் அப்படின்னா அவர் காலம் முழுக்க அந்த கடைசி வரை அந்த கருப்பு சாமியை வழிபாடு பண்ணுவாரு. அவருக்கு உலகியல்ல என்ன கிடைக்குமோ, அந்த உலகியல் லாபம் என்ன கிடைக்குமோ அதற்கு தகுந்த பலன் அவருக்கு கிடைக்கும். சிவம் மட்டும்தான் உங்களுக்கு அடுத்த அடுத்த நிலை, அடுத்த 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 நிலை என்று படிப்படியாக உயர்நிலைக்கு போவதற்கு இறைவனே ஒரு குருவாகவே வந்து நமக்கு வந்து அருள்வார். குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே என்று இதைத்தான் வந்து அருணகிரிநாதர் முருகப்பெருமானை கேட்டுக்கொள்வார். இப்ப நாம் செய்கிற பக்திக்கு பலன் கொடுப்பது என்பது வேற. நாம் செய்கிற பக்திக்கு அடுத்த முன்னேற்றம், அடுத்த முன்னேற்றம், அடுத்த முன்னேற்றம் என்பதை அடுத்தடுத்தாக அடுத்தடுத்து உணர வைத்து நம்மை முழுமையாக ஒரு நிலையை கடப்பதற்கு வந்து உதவுகிற தெய்வம்னா அது சிவம்தான். இப்ப எமது வாழ்க்கையும் ஆரம்பத்துல வந்து 13 வயதுல எல்லாம் இதே போன்றதான் பக்தி தான். கோவிலுக்கு போய் அந்த சிவாலயத்துக்கு போய் அந்த சிவலிங்கத்துக்கு முன்பு கண்ணீர் கசிந்து கண்ணீர் விட்டு அந்த இறைவனை வேண்டுதல், அது மட்டும்தான் தெரியும். அப்போல்லாம் யாரும் சொல்லி இந்த யோகம்னா என்னன்னு தெரியாது, தவம்னா என்னன்னு தெரியாது. இப்படிதான் நான் வாழ்க்கையை தொடங்கினோம். அதை தவத்தை போய் தவம்னு ஒண்ணு இருக்கு, அதை போய் கற்றுக்கொள்ள வேண்டும் என்கின்ற உணர்வும் கிடையாது.
அதான் இருக்கிற ஒரு சிறப்பம்சம். இது எல்லாமே அந்த சிவ உணர்வு என்பதுதான் கொஞ்சம் கொஞ்சமாக நமக்குள்ளே வந்து நமக்கு உணர்த்தப்பட்டது. இன்றைய நிலைக்கும் நாம் வந்து இன்றைக்கு 2025 இருந்துகிட்டு நான் வந்து 1977 வாக்குல நாம் அந்த சிந்தனையை ஓட்டும் பொழுது அப்பொழுது இருந்த நிலைக்கும் இப்பொழுது நாம் இருக்கிற நிலைக்கும் நாம் எங்கே தொடங்கினோம், ஆனா இன்னைக்கு எந்த இடத்துல நாம் இருக்கிறோம் என்று பார்க்கும்போது, சரி நாம் முன்னேற வேண்டும் என்று யாரையாவது பார்த்தோமா அல்லது யாரையாவது எனக்கு குருவாக இருந்து எங்களுக்கு போதிக்க வேண்டும்னு சொன்னோமானா அதுவும் கிடையாது. எனக்கு குருவும் அகப்படவே இல்லை. நான் ஒவ்வொருவரையாக பார்த்தோமே அன்றி, பல பேர்களை பார்த்திருக்கிறோமே அன்றி யாரும் யாரிடமும் குரு தீட்சையாக பெற்று அவர்களுடைய போதனையை கேட்டு இந்த நிலைக்கு நான் வரவில்லை. எல்லாமே இறைவன் தான் வந்து முழுமையாக நாம் வந்து இன்னைக்கு வந்து ரொம்ப தெளிவாக சொல்லுவோம். எந்த இடத்துல எந்த நேரத்துல நீங்க தூங்கிக்கிட்டு இருக்கும்போது கேட்டாலும் சொல்லுவோம், இறைவனே ஒன்றை ஒன்றாக அடுத்தது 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 என்ன அடுத்தது என்ன என்று காட்டினார். அந்த நிலை அடுத்து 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 என்ன வரும்னு நினைக்கும் போதுதான் இன்னைக்கு வந்து இறைவனை அந்த திருக்கூத்து என்று சொல்லக்கூடிய இறைவனுடைய திருநடனம் என்று சொல்லக்கூடிய அந்த திருநடனத்தை ஒவ்வொரு நாளும் அதை தரிசிக்கக்கூடிய ஒவ்வொரு நாளும் இறைவனுடைய கனலை நாம் உச்சந்தலையிலே அந்த பார்க்கக்கூடிய ஒரு ஒரு நிலைப்பாட்டை இறைவன் கொடுத்திருக்கிறார்னா, இறைவனை நினைத்து இன்னைக்கு வந்து இறைவனை நாம் கேட்டதை கொடுப்பது என்பது வேறு. நாம் இந்த உலகத்திலே வந்து இந்த உலக அந்த பிறவியிலே எல்லா மனிதரை போன்றும் மதிப்போடும் மரியாதையோடும் இந்த உலகத்திலே செல்வ செழிப்போடும் வாழ வேண்டும் என்பதற்காகத்தான் இறைவனை எல்லாரும் ஆரம்பத்திலே வேண்டுதல் செய்வார்கள். அதை எல்லோரை போலதான் நானும் அந்த 13 வயதிலேயே அந்த வேண்டுதலை வைத்தோம். ஆனால் போக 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 நம்மளுடைய வேண்டுதலும் நம்முடைய எண்ணமும் நம்முடைய சிந்தனையும் மேலும் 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 அடுத்த நிலை அடுத்த நிலை அடுத்த நிலை அடுத்த நிலை என்று காட்டி ஒரு நிலையை இறைவன் கொடுத்திருக்கிறார் என்றால், அதான் sivan அவன் என் சிந்தையில் நின்று அதனால் அவன் அருளாலே அவன் தாள் பணிகின்ற ஒரு இறைவனுடைய பாதத்தை பணிகிற ஒரு வாய்ப்பு என்பதுதான் மனித பிறவியில ஒரு மிகப்பெரிய இறைவனுடைய பாதம் அப்படிங்கிறது என்னன்னா கனல்.
சிவத்தினுடைய பாதம் எது அப்படின்னா கனல். கனல் என்கிற நெருப்பு. அந்த நெருப்பை நாம் வந்து எப்ப தரிசிக்கிறோமோ, நம்மளுடைய உச்சந்தலையிலே எப்போது ஏந்துகிறோமோ, அவன் கால் பட்டு அழிந்தது இங்கு என் தலைமேல் அயன் கையெழுத்தே அப்படின்னு சொல்லுவார் அருணகிரிநாதர். முருகப்பெருமானுடைய பாதம் பட்டது. பாதம்னா இதான், பாதம் தைத்தது. இந்த பாதத்தை பற்றிய வள்ளுவர் முதல் கடவுள் வாழ்த்து பகுதியில சொல்வார். மலர்மிசை ஏகினான் மானடி சேர்ந்தார் நிலமிசை நீடு வாழ்வார் அப்படிம்பார். இருள் சேர் இருவினையும் சேரா இறைவன் பொருள் சேர் புகழ் புரிந்தார் மாட்டு என்ற அந்த இறைவனை நாம் இறைவனுடைய பாதத்தை நாம் ஒவ்வொரு நாளும் அதை பதிக்கப்படும் பொழுது பிறவி என்பது நம்மளுக்கு பெருமை தக்கதாக, பிறவி என்பது முழுமை பெற்றதாக அது ஆகிறது. ஆகவே இறைவனிடம் நாம் வந்து எல்லாம் தெரிந்து கொண்டுதான், தெளிவாக தெரிந்து கொண்டுதான், சிவபூசையெல்லாம் நன்றாக தெரிந்து கொண்டுதான் செய்ய வேண்டும் என்பதல்ல. நம்மால் முடிந்தவரை நமக்கு என்ன தெரிகிறதோ அதுதான் அந்த அன்பு, உண்மையான அன்புதான் அந்த நம்மை மேலும் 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 உயர்த்தி கொண்டே போகிறது. ஆகவே அந்த சிவ உணர்வு என்பது எப்போதும் உங்கள் வீணாக போவதில்லை. அந்த சிவ உணர்வோடு நாம் என்ன செய்தாலும் அதற்கான பலனை நாம் கட்டாயமாக இந்த பிறவியிலேயே நாம், ஏன்னா அந்த சிவ பக்தி மட்டும் அது அடுத்த பிறவிக்கு தான் வந்து சேரும் அப்படிங்கிறது கிடையாது. நீங்க செய்கிற ஒவ்வொன்றுக்கும் உங்களை அடுத்த நிலை சரியாக நீங்கள் உண்மையான உணர்வோடு நீங்கள் வந்து பயணம் செய்வீர்களே ஆனால் உங்களுக்கு தேவையானது கொடுக்கப்படுகிறது. நீங்கள் அடுத்த அடுத்த நிலையை நோக்கி நீங்கள் நகர்த்தப்படுவீர்கள். அது வந்து யாராவது ஒருத்தருக்கு கற்றுக் கொடுக்கணுமா அப்படின்னு கிடையாது. இறைவனே வந்து அந்த இதை சொல்லுவார். நெறிப்பட்ட சற்குரு நேர்வழி காட்டில் பிரிவற்று இருக்கும் சிவம் என்று அவ்வை சொல்றது மாதிரி ஒரு நிலைப்பாட்டு நம்மளுக்கு கிடைக்கும். அதைத்தான் இந்த பாடலிலே சொல்லியிருக்கிறார். பயனறி ஒன்று உண்டு பன்மலர் தூவி பயனறிவார்க்கு அரண் தானே பயிலும் நயனங்கள் மூன்றுடையான் அடி சேர வயனங்களால் வந்து நின்றானே என்ற சிந்தனையோடு உங்களுடைய கேள்விகளை இப்பொழுது கேட்டறியலாம்.